எங்கள் ஊரில் வந்துட்டு பவானி டு மேட்டூர் ரோட்டில் வந்துட்டு நெல் விவசாயம் பண்ணுறாங்க. இதெல்லாம் நெல் வயல். பக்கத்தில் வந்து மேட்டூர் ஆறு வந்து தண்ணி வந்து பாஞ்சிட்ருக்கு. இந்த கஷ்டப்பட்டு உழைக்கும் இந்த சாயங்கால நேரத்தில் இந்த கஷ்டப்பட்டு உழைக்கும் உங்களுக்காக ஒரு வேளை சாப்பாட்டுக்கு உழைக்கணும். நீங்கள் சோற்றுல கை வைக்கணும்னா இந்த மாதிரி நாங்கள்லாம் சேத்துல கை வச்சா தான் உங்களால் முடியும். கஷ்டப்பட்டு உழைக்கும் இந்த விவசாயிக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். அக்கா, உங்கள் பேரில் என்ன அக்கா? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
எங்கப்பா மத்தியான சாப்பாடே இல்லப்பா.
காலையில் சாப்பாடு சாப்பிட்டு
இந்த பொம்பளைங்க விட மாட்டேங்கிறாங்க, இந்த பசங்களும் விட மாட்டேங்குதுங்க.
ஏன் என்ன சாப்பாட்டுக்கு டைம் டைம் சாப்பிட்டா தானே விவசாயம் பண்ண முடியும்.
எங்கப்பா விடுறாங்க?
சாப்பிட்டா நட முடியாதுன்னு விட மாட்டேன்ட்டாங்க.
இது என்ன ஊர்?
இது புதூர்காடு.
புதூர்காடு. Okay okay. விவசாயம் எத்தனை வருஷம் பண்ணுறீங்க?
அது தண்ணி வந்தால் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஏதோ பிறந்ததுலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
பிறந்ததுலேருந்து விவசாயம் பார்க்குறீங்களா? விவசாயத்தில் நிறைய நஷ்டம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க மக்கள்.
ஆமாம்பா.
ஆ
ஒன்றும் நாமெல்லாம் கிடையாது. நாங்கள் பாடுபடுறதும் போச்சு, நாங்கள் அதில் முட்டு வலி போடுறதும் போச்சு.
ஆ.
அதுக்கு போடுற முட்டு வலிக்கும் வரல, நாங்கள் பாடுபடுறதும் வரல.